என் மௌனம் என் குற்றமல்ல, உன் செயல்தான் குற்றம், மௌனத்தை கலைப்போம் என்னும் தொனிப்பொருளில் கொழும்பு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு உயிரிழந்த அம்சிகாவிற்கு நீதி கோரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று ஞாயிற்றுக்கிழமை 11/5/2025 அன்று மட்டக்களப்பு காந்தி பூங்கா வளாகத்தில் இடம்பெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்டோர் கருப்பு பட்டியணிந்து மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். இதன்போது பரிதாபம் வேண்டாம், பாதுகாப்பு வேண்டும், ஒன்றாய் எழுந்தால் சீண்டல் அழியும், தண்டனை இல்லையேல் குற்றமும் தொடரும், தண்டனை இல்லை என்பதை குற்றவாளியின் தைரியம், என் உடலை உன் உரிமை என எண்ணாதே, அரசின் மௌனம் சீண்டலுக்கான அனுமதி பத்திரம் போன்ற பதாதைகளை ஏந்தியும் கோஷங்களை எழுப்பியும் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினார். இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கையளிப்பதற்கான மகஜரும் வாசிக்கப்பட்டது. இவ் ஆர்ப்பாட்டத்தில் சிவில் சமூகத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இதற்கான உறுதிப்படுத்தல்களை மேற்கொள்ள வேண்டியவர்களது கடமைகளில் ஒன்றாக உள்ளது. படுபவர்கள் கைகளில் ஏந்திக் கொண்டு அவற்றினை ஏந்தியவாறு நாங்கள் ஓரிடத்திலே கொண்டு நாங்கள் அனைவரும் இவ்விடத்தில் சேர்ந்து ஓர் பெண்ணுக்காக போராடுகின்றோம். ஏன் இந்த நிலைமை என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கு பின்புலமாக பல காரணங்கள் இருக்கின்றது. அதற்கான காரணங்கள் எங்கள் மத்தியிலே தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. ஆனால் இவற்றினை நாங்கள் நிறுத்த வேண்டிய கட்டாயம் வந்து எங்களுக்கு தேவையாக உள்ளது. அதனை நிறுத்த வேண்டிய பொறுப்புகளும் எங்களுக்கு உள்ளது. ஆகவே நாங்கள் இவற்றிற்காக குரல் கொடுக்க வேண்டியவர்கள் நாங்கள் ஒவ்வொருவரும். அதற்கான நீதியை பெற்றுத்தர வேண்டியவர்கள் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட எங்கள் ஓர் சகோதர
காட்டும் அதேவேளை நீதி வேண்டியும் இங்கு கூடியிருக்கும் அனைவரையும் நான் அன்புடன் வரவேற்கின்றேன். அண்மையில் மாணவி அம்சிகாவிற்கு தனக்கு இழைக்கப்பட்ட பாலியல் பலாத்கார நிமித்தம் தான் வாழும் உரிமையை மறுக்கப்பட்டமையினால் தன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவமானது அனைவரின் மனதிலேயும் நீங்கா துயரை ஆழ்த்தியுள்ளது. உண்மையிலேயே எந்த பிள்ளையும் இந்த உலகில் வாழும் உரிமையோடு தான் பிறக்கின்றது. அந்த உரிமையை பறிப்பதற்கு பெற்ற பெற்றோருக்கே உரிமை இல்லாத போது இன்று பெண் பித்தர்களால் சமூகத்தில் எல்லா விதமான அந்தஸ்துகளோடும் இருக்கின்ற ஒரு சில காம கொடூரர்களில் எமது பிள்ளைகள் பாலியல் துஷ்பிரயோகம், பாலியல் வன்கொடுமைகள், அருவருக்கப்பட்ட சீண்டல்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதன் விளைவாக அவர்கள் பாதிப்படைந்து உயிரையே விடுகின்ற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுகின்ற ஒரு சமூகத்துக்குள் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். தவறு செய்யும் அரக்கர்களையும் சட்டத்தின் பிடியில் சிக்காமல் அல்லது சட்டத்தில் இருந்து சுட்டிக்காட்ட வெளியே வராவது அல்லது காவலாக இருக்க வேண்டிய அவர்களே காமுகர்களுக்கு துணை போகின்ற ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. இந்த செயலுக்கு சிறந்த உதாரணம் வித்யாவின் படுகொலை. இன்னும் முழுமையான நீதி கிடைக்கப்படாமையும் இன்றைய நிலைமைக்கு, இந்த அம்சிகாவின் நிலைமைக்கு ஒரு காரணமாக நாங்கள் கருதுகின்றோம். ஒவ்வொரு பெண் பிள்ளைகளும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு பிரியாத்தியங்களாக தாங்களே தங்களுக்கான பாதுகாப்பை செய்ய வேண்டிய ஒரு சூழலில் அவங்க தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பெண்கள் சிறுமிகள் இப்ப சமூகத்துல வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட பிரச்சனையை சொல்றதுக்கான ஒரு தளத்தையோ அவங்க அதுக்கான ஆதரவுகளையோ நாங்கள் கொடுக்க மறந்துட்டோம் அல்லது அதை பார்க்க மறந்துட்டோம் என்றது அதுக்கு சமூகமான நாங்களும் ஒரு காரணமாக இருக்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் இன்று ஒன்று கூடி இருக்கின்றோம். ஏன் நாங்க இந்த நிலைமைக்கு இந்த பிள்ளைகள் தள்ளப்படுறதுக்கு நாங்கள் அனைவரும், ஏனென்றால் நாங்கள் ஒவ்வொருவரும் தாய் தந்தை என்ற வகிபாகத்தை வகிப்பதோடு நாங்கள் பாடசாலைக்கு அனுப்புகின்றோம். அங்கு இருக்கிறவர்களும் அந்த பொறுப்பு உள்ளவர்களாக, வீட்டுல தகப்பன் எப்படி ஒரு உரிமையோடு இருப்பாரோ அந்த இடத்துல ஒரு தகப்பனும் வந்து அந்த ஸ்தானத்தை கொடுக்க வேண்டும் என்று. ஏன் இந்த அவலம், எதற்கு நாங்க இதற்கான முற்றுப்புள்ளியை நாங்க எப்போது வைக்க போகின்றோம்? எல்லாவற்றையும் செய்திகளாக பார்த்துவிட்டு நாங்கள் நகராமல் இந்த மக்களின் மனநிலை எப்போது மாறுவது? எனவேதான் நாங்கள் இந்த முன்னெடுப்பை முன்னெடுத்திருக்கின்றோம். இதுல நாங்கள் முன்வைக்கின்ற சில இதுகள் ஒரு முன்வைக்கின்ற செய்திகள், பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நடவடிக்கைகள் வந்து துரிதப்படுத்தப்பட வேண்டும். சட்ட அமைப்புகளும் வினைத்திறனுடன் செய்யப்படுவதோடு அந்த சம்பந்தப்பட்டவர்களுக்கான நீதி அந்த குற்ற இழைத்தவர்களுக்கான தண்டனைகள் வந்து அமலாக்கம் செய்யப்பட வேண்டும். தாமதமான நீதி மறுக்கப்பட்ட நீதியாகவே நாங்கள் கருதுகின்றோம். எனவே அந்த நீதி வந்து நிலைநாட்டப்பட வேண்டும். எனவே இந்த கண்டன போராட்டத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். இது வந்து ஒரு தளமாக இருக்க வேண்டும். இனிமேல் இப்படியான ஒரு பிரச்சனைகள் வராத அதுக்கு ஒரு நாங்கள் ஒரு அமைப்பா ஒரு செயற்படுவோம் என்பதை கூறிக்கொண்டு எனது உரையை முடிக்கிறேன்.
இன்று மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை பகுதிகளில் இருக்கின்ற சமூக மட்ட பொது அமைப்புகள், அதே போன்று பெண்ணியம் சார்ந்த பொது அமைப்புகள், பெண்ணியம் சார்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சமூகம் சார்ந்த செயற்பாடுகளிலே இறங்கி அதற்கான தீர்வுகளை பெறுகின்ற இந்த சமூக உணர்வோடைய சமூக பற்றாளர்கள் இங்கே இணைந்து மட்டக்களப்பு மாவட்டத்திலே அம்சிக்கான நீதிக்கான குரலை நிலைநாட்ட வேண்டும். எதிர்வரும் காலங்களிலே எந்த ஒரு மாணவிக்கும் இவ்வாறான துயரியல் சம்பவம் இடம்பெறக்கூடாது என்கின்ற உன்னதமான நோக்கத்தோடு இன்று மட்டக்களப்பு மண்ணிலே நீதிக்காக நாங்கள் இறங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட சிறுமிக்கான துரிதமாக அந்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவ்வாறான ஒரு காமுகன் இந்த செயலிலே ஈடுபட்டிருந்தால் அவருக்கான சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட்டு எங்களுடைய மாணவிக்கு நீதி வேண்டும் என்று வேண்டும் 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 வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
அம்சிகாவுக்கு வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
சட்டம் இறுக்கமாக்கப்பட வேண்டும். சட்டம்
இறுக்கமாக்கப்பட வேண்டும்.
பாலியல் சட்டம்
இறுக்கமாக்கப்பட வேண்டும்.
பெண்களின் உரிமை, பெண்களின் உரிமை, சிறுவர்களின் உரிமை, மாணவர்களின் உரிமை வேண்டும் வேண்டும்.
பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாக்கப்பட வேண்டும். நீதி வேண்டும்.
அம்சிகாவுக்கு வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும். நீதி வேண்டும்.
வேண்டும் வேண்டும்.
நீதி வேண்டும்.
சட்டம்
இறுக்கமாக்கப்பட வேண்டும்.
கைது செய்யப்பட வேண்டும். வேண்டும்.
குற்றவாளியை கைது செய்.
குற்றவாளியை குற்றவாளியை
கைது செய். கைது செய். கைது செய்.
வேண்டும் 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 வேண்டும். காலங்களில் பாலியல் துஷ்பிரயோகமற்ற பாடசாலை சமூகத்தை உருவாக்குவதை நாங்கள் இந்த போராட்டத்தின் மூலமாக, இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தின் மூலமாக நாங்கள் ஒரு செய்தியை சொல்ல வருகின்றோம் என்பதனையும் இந்த இடத்தில் அறிவித்துக் கொண்டு, சட்டம் இறுக்கமாக்கப்படுதலின் அவசியம், பாடசாலை மட்ட உளவியல் கட்டமைப்பு சீர்சங்கள் இதுவரை வெளியாகாத வண்ணம் மூடி மறைக்கப்பட்ட நிலையிலே எங்களுடைய அம்சிக்காக நாங்கள் இன்று இந்த போராட்ட களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம்.